இரவிலும் பகலிலும் வீட்டுக்கு வெளியேவும் வீட்டுக்கு உள்ளேயும் மனிதர்களாலும் மிருகத்தாலும், அதாவது மனிதர்களாலும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, மிருகங்களாலும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, ஆகாயத்திலும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, இந்த பூமியிலும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது, வீட்டுக்கு வெளியேவும் எனக்கு இறப்பு நேரக்கூடாது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு ஆயுதத்தாலும் எனக்கு இறப்பென்பதே வரக்கூடாது. இரவிலும் பகலிலும் எனக்கு இறப்பென்பதே எந்த ஒரு மிருகத்தாலும் மிருகத்தாலும் மனிதர்களாலும் எனக்கு இறப்பென்பதே வரக்கூடாது. அப்படிப்பட்ட வரமது எனக்கு கொடுக்க வேண்டும் ஆண்டவா.
அப்படிப்பட்ட வரம் வேண்டுமா?
ஆமா
கேட்ட வரம் அத்தனையும் நான் கொடுக்கிறேன். எந்த காரணத்துக்கும் உன்னுடைய உயிருக்கு ஆபத்து எதுவும் வராது, நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆண்டவா, நான் கேட்ட வரமதை அத்தனை கொடுத்து விட்டாயா?
அத்தனையும் கொடுத்து விட்டேன்.
மனிதர்களாலும் மிருகங்களாலும் இரவிலும் பகலிலும், அதாவது பூமியிலும் ஆகாயத்திலும் வீட்டுக்குள்ளேயும் வீட்டுக்கு வெளியேயும் எந்த ஒரு ஆயுதத்தாலும்
பூமியிலும் ஆகாயத்திலும் வீட்டுக்குள்ளேவும் வீட்டுக்கு வெளியேவும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் மிருகங்களாலும்
மிருகங்களாலும் யாராலும் எனக்கு இறப்பென்பதே வரக்கூடாது.
யாராலும் உனக்கு இறப்பென்று வரவே வராது. அத்தனை வரங்களை நான் உனக்கு கொடுக்கிறேன்.
வரமதை கொடுத்து விட்டாயா?
ஆமா
இந்த வரம் எந்தனுக்கு தருவாய்?
இந்த வரம் எந்தனுக்கு தருவாய்?
இந்த வரம் எந்தனுக்கு தருவாய்?
இந்த வரம் எந்தனுக்கு தருவாய்?
சுவாமி, எனக்கு நான் கேட்ட வரமதை கொடுத்து விட்டாயா?
ஆமா ஆமா
அப்படியா? அப்படி என்றால் நீங்கள் சென்று வரலாம்.
ஆகட்டும்.
அடே பிரம்மா, டேய், அடே பிரம்மா, டேய், அடே பிரம்மா, ஏண்டா வரம் கொடுத்து விட்டாயா?
பிரம்மா
டேய், வரம் கொடுத்துட்டியா?
ஏய், என்னடா இது
டேய், கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. வரம் கொடுத்து விட்டாயா?
மிரட்டுறான் தெரியப்பா.
டேய், வரம் கொடுத்து விட்டாயா?
ஏய், வரத்தை அனைத்துனுக்கு கொடுத்து விட்டேன். பார்த்தாயா,
டேய், இப்ப யாரா கடவுளே?
வரம் கொடுத்த தலைமையிலே கை வைக்கிறான் பார்த்தாயமா?
டேய், நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. இரவிலும் பகலிலும் மனிதர்களாலும் மிருகத்தாலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் வீட்டுக்கு உள்ளேயும் வீட்டுக்கு வெளியேவும் எனக்கு இறப்பென்பதே வரக்கூடாதுன்னு வரம் கொடுத்துட்டேன்.
கொடுத்துட்டேன்.
அப்ப எனக்கு சாவு இருக்குதா?
இல்ல
என்னை யாராலும் கொல்ல முடியாது. அப்படின்னா கடவுள் யாரு?
ஆ, கடவுள் நீ தான்.
நான் தான் கடவுள்.
அதற்காக
அப்படின்னா இந்த நான்கு வேதத்தை கரத்திலே வைத்துக் கொண்டு இந்த உலகத்தை சிருஷ்டிக்கின்றாய், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளை படைக்கின்றாய். இப்போ நான் தானே கடவுளு, உங்ககிட்ட எதுக்கு வேதம்?
நீ தான் கடவுள்.
அடே பிரம்மா, அட பிரம்மா, வேதத்தை கீழே வை.
ஏ பிரம்மா, வேதத்தை கீழே வை.
ஏய் ஏய், என்னடா சொல்லிக்கிற?
பிரம்மா, ஏ பிரம்மா, ஏ பிரம்மா, வேதத்தை கீழே வையடா.
இல்ல கதை கதையா சொல்லிக்கிறேன், கதையா சொல்லிக்கிறேன், கதையா கதையா நான் சொல்றேன்.
வா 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 வா.
ஏய், அட பிரம்மா, அட திருட்டு பைய பிரம்மா, டேய், அட வக்கால போய் பிரம்மா,
டேய் டேய், நானடா திட்டு பையன்.
பொய் சொன்ன பிரம்மா.
டேய், அட பொய் சொன்ன பிரம்மா, டேய்,
டேய் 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 டேய்
சிவன் தலை.
அட வேதத்தை கீழே வை, அட பிரம்மா வேதத்தை கீழே வை.
ஏ வேதத்தை கீழே வையடா.
டேய்,
டேய், இது நியாயமாடா? இது
ருக்கு யஜூர் அதர்வனும் சாமம் என்று சொல்லக்கூடிய நான்கு வேதத்தை வைத்துக் கொண்டுதான் இந்த உலகத்தை சிருஷ்டிக்கின்றார். அந்த வேதத்தை என்கிட்ட குடுறான், நான் படைக்க தொழிலை நான் செய்யறேன்.
மறுக்க கொடுக்க முடியாது.
டேய், அட வந்த புத்தி கொண்டவனை இந்த வரமும் தனக்கு.
பகுதி கொண்டவனை இந்த எந்தனுக்குத்தான்.
டேய் டேய், அட வந்த புத்தி கொண்டவனை இந்த நேரம் உந்தன் பிரம்மா வேதத்தை கீழே வை. டேய், வைடா
வந்த புதி கொண்டவனை இந்த வார உனக்கு வேதத்தை கீழே வையடா.
வைடா வைடா. டேய் டேய், நான்கு வேதத்தை கீழே வச்சுட்டியா?
ஏய் ஏய், வச்சுக்க.
இனி வந்து வேதத்துக்கு சொந்தக்காரன் யாரு? இந்த வேதத்தை வச்சுக்கின்னு ஒருத்தனை நல்லவனாகவும் ஒருத்தனை கெட்டவனாகவும் ஒருத்தனை மொண்டியாகவும் ஒருத்தனை